எல்லோருடைய வாழ்க்கையிலும் வாழ்வதற்கு ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழிலில் மனிதர்கள் தான் எதிரியாக வருவார்கள். ஆனால் எங்களுடைய தொழிலில் எதிரியாக எலிகள் தான் வந்தது. எங்களுடைய தொழில் கோழி குஞ்சு வளர்த்து விற்பனை செய்வது. ஆனால் எலிகள் இரவு நேரங்களில் எல்லா குஞ்சு கோழிகளையும் கொன்றுவிடும். எலிகளிடம் இருந்து எப்படி குஞ்சு கோழிகளை காப்பாற்றுவது என்று சிந்தித்தோம். அதன் பின்பு எலிகளை அழிக்க திட்டமிட்டோம். ஆனால் எங்களால் முடியவில்லை. அதன் பின்பு எலிகளை அழிப்பதை விட்டுவிட்டு கோழி குஞ்சுகளை எலிகளிடமிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்று சிந்தித்தோம். கோழி கூட்டுக்குள் எலிகள் போகாதபடி கூட்டை பாதுகாப்பாக அமைத்தோம். இப்பொழுது எலிகளிடமிருந்து கோழி குஞ்சுகளை பாதுகாத்து விட்டோம். எதிரிகளை அழிப்பதை விட அவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவது தான் சிறந்தது. முயற்சி செய்வோம், முன்னேறுவோம்.